ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா 4 வகையான மஞ்சள், 3 வகையான இஞ்சி வந்து நான் புதுசாக நடவு பண்ணியிருக்கேங்க. எப்போனா இது வந்து ஏப்ரல் மாதம் நடவு பண்ணேன். இப்போ வந்து நவம்பர் ஆச்சா, இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து நம்ம அறுவடைக்கு தயாராக இருக்குங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மா இஞ்சிங்க. மாங்காய் எப்படி நம்ம சாப்பிட்டா ஃப்ளேவர் வருமோ அதே போல் தாங்க இந்த மா இஞ்சியில் இருக்குது. இது வந்து முக்கியமாக எதுக்கு பயன்படுதுன்னா ஊறுகாய் போட்டு நம்ம உடனே சாப்பிட்லாங்க. ஏன்னா நான் இதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன், சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா அரோமேட்டிக் மஞ்சள். என்னுடைய கார்டனில் பார்த்திங்கன்னா அரோமேட்டிக் மஞ்சள் வச்சுருக்கேன், லக்டா மஞ்சள், இது சேலத்து நாட்டு மஞ்சள், இதெல்லாம் நான் வந்துட்டு நம்ம கார்டன்லேயே வச்சுருக்கேங்க. ஆனால் இது வச்சு ஏப்ரலில் வச்சேன்னா, ஏப்ரலில் வச்சு இப்போ இந்த நவம்பரில் பார்த்திங்கன்னா இப்போ தொடர்ந்து மழை பெய்யுதா அதோடைய க்ரோத்து நான் நல்லாவே ஒரு, அதாவது புதுசாக தாங்க நான் ட்ரை பண்ணேன் இந்த வருஷம். ஆனால் அதோடைய க்ரோத்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்குதுன்னு சொல்லாங்க. உண்மையிலேயே வந்துட்டு எங்கள் ஊரில் வந்து அதாவது மண் வந்து செம்மண் தாங்க. செம்மண் அதாவது இந்த மஞ்சளுக்கு வந்து கொஞ்சம் மண்ணை வந்து அதிகமாக போடணும். கொக்கப்பீட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு மண்ணை வந்து கொஞ்சம் அதிகமாக போடும்போது உங்களுக்கு மஞ்சள்லாம் நிறைய நல்லா நிறைய பிடிக்கும்னு சொல்லவும் நான் கொஞ்சம் மண்ணை வந்து அதிகமாக போட்டுக்கிட்டேன். இது செம்மண், எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நான் செம்மண்ணை வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிட்டேன். ஆனால் எல்லா பேக்லேயுமே நான் போட்டது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு குரோத்துன்னே சொல்லலாம். இதோடைய வளர்ச்சியை பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். இது நல்ல ஒரு சூப்பரான ஒரு வளர்ச்சிங்க. நம்ம வந்து நம்ம மாதம் மாதம் நம்ம வீட்டுக்கு தேவையான மஞ்சள் தூளை வந்து நம்ம அரைப்போம். நம்ம இது போல் நம்ம வந்துட்டு நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம வச்சு அதுலேருந்து வர்ற மஞ்சளை எடுத்து நம்ம பொடி செஞ்சு ஆர்கானிக்காக சாப்பிடும்போது இன்னமும் நமக்கு வந்துட்டு நல்ல ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும்ல. உடம்புக்கும் ஒரு ஹெல்த்து தானே. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு வெள்ளை கஸ்தூரிங்க. இது வந்து பிடிகே கார்டன்ட்ட வாங்கினேன். ஏதுன்னா அட்சய தீதி, இந்த வருஷம் அட்சய தீதி வந்துச்சு பார்த்தீங்களா. அட்சய தீதின்னு ஞாபகத்துக்கு வந்தால் எல்லாருக்கும் வந்துட்டு வர்ற விஷயம் முதல்லன்னு நகை வாங்கணும். ஒரு சில பேர் நகை வாங்கணும்பாங்க, ஒரு சில பேர் வந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் ஏதாவது வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா நம்மளுடைய கார்டனுக்கு வந்து ஒரு மஞ்சள் நடவு பண்ணணுங்கிறக்காக நான் அதுவும் வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் எனக்கு கிடச்சிச்சிங்க. அன்னைக்கு நடவு பண்ணேன். அதோடைய க்ரோத்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்குது. ஆனால் என்னுடைய கார்டனில் வந்து புதுசாக நான் ட்ரை பண்ண மாதிரியே எனக்கு தெரிலங்க. ஆனால் இது வந்துட்டு நல்லா ஒரு ஒரு பக்குவமான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வளர்ச்சின்னே சொல்லலாம். எனக்கு இதெல்லாம் வந்து ஒரு புது அனுபவமாக இருந்துச்சுங்க. இதுலேருந்து நான் நிறையா விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேங்க. நானாக கற்றுக்கிட்டேன் தான். இதெல்லாம் வந்து ரொம்ப டவுட்டில் தான் நான் வச்சேன். சரி இது போல் விஷயம் மஞ்சள் இஞ்சிலாம் நம்ம ஏரியாவுக்கு சுத்தமாகவே வராது, சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், நம்ம வந்துச்சுனாக்கா நான் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு ஈல்டு எடுப்போங்கிறக்காக நான் ட்ரை பண்ணேன். நல்லா சக்ஸஸாகவே வந்திருக்கு. அது தொடர்ந்து இப்போ ஒரு வாரம் நல்லா மழை பெஞ்சனால என்னுடைய கார்டனில் பார்த்திங்கன்னா ஒரே க்ரீனிஷாக சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த மஞ்சள் இஞ்சியெல்லாம் அபார வளர்ச்சின்னு கூட சொல்லலாம். இது ஒவ்வொரு லீஃபையும் பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் சும்மாங்க வச்சதுக்கப்புறம் சும்மா டெய்லி தண்ணி விட்றதான். இதெல்லாம் ஒரு பெரிய கவனிப்பே கிடையாது. ஆனால் வந்துட்டு பார்த்து நமக்கு அது கொஞ்சம் கவனித்து நம்ம பார்த்தோம்னா அதோட ஈல்டு வந்து ரெட்டிப்பாக கொடுக்குதுங்க. நான் என்னுடைய கார்டனில் நான் ஒன்றுனையும் பார்த்து பார்த்து நான் ஒன்றுனையும் செய்கிறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கரு இஞ்சிங்க. கறி இஞ்சி வந்து இது வந்து 2 கிழங்கு இருந்துச்சு, ரெண்டையுமே நட்டு வச்சேன். ஆனால் அந்த பேக்கு ஃபுல்லுமே வந்துருச்சுங்க இந்த கறி இஞ்சி. இதை எடுத்து இனி அடுத்து வந்து நிறைய நிறைய பக்கெட்டில் வந்து நான் வச்சு நான் அதுலேருந்து ஈல்டு எடுத்துட்டு அதில் வர்றது அதிகமாக வந்துச்சுன்னா நான் நண்பர்களுக்கெல்லாம் ஷேரிங் பண்ணலாங்கிறக்காக நான் வச்சுருக்கேங்க. ஆனால் என்னுடைய கார்டனில் வந்து எனக்கு பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னாவே மங்களகரமாக அப்படியே ஒரு சைடு ஃபுல்லும் பார்த்தீங்கன்னாவே மஞ்சள் இஞ்சி தாங்க இருக்குது. எனக்கு இதோடைய லீஃபெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருக்குங்க. எல்லாருனாலையும் எல்லாரையும் எல்லாமே செய்ய முடியும். யாருமே இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தாங்க. நீங்கள் அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி.